பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதாகமும் திருவிவிலியமும் பாகம் 8. இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் யாவரையும் நசரேத்தூர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிற தேவன் என் ஆவி ஆத்மா சரீரத்துக்கும் உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்திற்கும் இந்த வேத புஸ்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா நன்மைகளாலும் நிரப்பும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். நாம் இப்போது அந்த இன்ட்ரடக்ஷன் செக்ஷன்லேயே தான் நம்ம இருக்கிறோம். இன்னும் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு நான் ஆரம்ப வீடியோவில் சொன்னது போல் இது ஒரு சமுத்திரம். இதில் இருக்கிற சமுத்திரத்தில் தண்ணீரை அப்படியே முழுசாக குடித்து விட முடியாது. உப்பை பிரித்து எடுத்து உணவில் சேர்க்கிறது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் விஷயத்தை சொல்லி கொண்டு வருகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சிந்துபாத் கதையெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுறாங்க பாருங்கள். அதை தொடர்ந்து சிலர் படித்து கொண்டே வருவாங்க. அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், இது கதை இல்லை, அது வந்து கதை. இது வந்து ஒரு நம்முடைய வாழ்க்கைக்கு, நித்திய வாழ்க்கைக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் ரெண்டுக்குமே தேவையான ஒரு மிக சிறந்த ஒரு புஸ்தகத்தினுடைய பலனை நாம் கேட்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அதை அனுபவிக்கணும். வீட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்கள், வெண்ணெயை கையில் வச்சிக்கின்னு நெய்க்கு அலைஞ்சானான்னு சொல்லுவாங்க பாருங்கள். வெண்ணெயை கையில் வச்சு நெய்க்கு அலைஞ்சானா. அப்போ இந்த பரிசுத்த வேதாகமமும் திருவிவிலியமும் வெண்ணெயாக இருக்கிறது, நம்முடைய கையில் இருக்கிறது. ஒவ்வொரு எந்த வீட்டில் இருக்கிறதோ வீடுகளிலே இருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமம் திருவிவிலியம் என்ற வெண்ணெயை உருக்குனா நெய் வரும், உருக்குனா நெய் வரும், உருக்கலைன்னா நோய் வரும். ஐயோ, பரிசுத்த வேதாகமம் திருவிவிலியம் என்ற வெண்ணெயை உருக்குனா நெய் கிடைக்கும், உருக்கலைன்னா நோய் இருக்கும். ஏன்? இயேசு கிறிஸ்து என்பவர் இந்த உலகத்துக்கு வந்த இயேசு டாக்டர். இயேசு வந்து டாக்டர் தான். ஆனால் இந்த அவர் கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மருந்து சீட்டு, அதுதான் இந்த பரிசுத்த வேதாகமமும் திருவிவிலியமும். அப்போ டாக்டர் இயேசு ப்ரிஸ்கிரிப்ஷன், மருந்து சீட்டு, மெடிசன் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இயேசு வேணும், மருந்து வேணான்னு சொல்கிற மாதிரி இந்த திருவிவிலியத்தையும் பரிசுத்த வேதாகமத்தையும் நீங்கள் உருக்கலைன்னா, அதில் வாசிக்கலைன்னா, தியானிக்கலைன்னா, அதில் இருக்கிற பலனை நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியாது, நோய் குணமாகாது. நோய் குணமாகிறதுக்கான மருந்து பரிசுத்த வேதாகமம், திருவிவிலியம். இதை நீங்கள் எப்படியாவது உங்கள் கைகளில் நீங்கள் எடுக்கணும், படிக்கணும், வாசிக்கணும். பட்டு புடவையை எத்தனை திருப்பு திருப்புறோம்? ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு இப்போ சேரீ எடுக்க கடைக்கு போகிறோம், எத்தனை திருப்பு நம்ம திருப்புறோம், எவ்வளோ நேரம் திருப்புறோம். அந்த கடைக்காரனே நொந்து நூலாகி திருப்பிட்டு சிலர் வேணாம்னே போயிருக்கிறாங்க. நான் பார்த்துருக்குறேன் கடைங்களில். இப்போ நாளாக கடைக்கு போனேன்னா அப்படியே போய் ஒன்றை எடுத்து காமிச்சான்னா சரி ரைட் பரவாயில்ல நல்லா தான் இருக்குது வாங்கின்னு வந்துடுவேன். ஆனால் நிறைய நான் கடையில் போகும்போது பார்த்துருக்கேன், துணி கடைங்களில் அந்த பட்டு புடவையை எத்தனை திருப்பு திருப்பாங்க பாருங்கள். நீங்கள் திருவிழியத்தை அத்தனை திருப்பு திருவிழியத்தையோ பரிசுத்த வேதாகமத்தை திருப்புனீங்கன்னா அங்கே போய் உங்கள் கையில் நோட்டு போட்டு சிலர் பார்த்தீங்கன்னா கையிலே புஸ்தகம் போட்டு ஃபேமிலி டாக்டர்னு போட்டு புஸ்தகமாக வச்சுக்கின்னு திருப்பு திருப்புன்னு திருப்பின்னு இருக்கிறாங்க. டெய்லி அந்த மருந்து சீட்டை திருப்பின்னு இருக்கிறாங்க. ஏன் காரணம்? திருவிழியத்தை நீங்கள் திருப்பாதனால மருந்து சீட்டை திருப்பின்னு இருக்கிறீங்க. அந்த புடவைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை திருவிழியத்துக்கு கொடுக்கல. அது எவ்வளோ நேரம் பாருங்கள், புடவை பெரட்டுறதுக்கு எவ்வளோ நேரம்? ஒரு நாள் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு விசேஷத்துக்கு உள்ளே போய் பாருங்கள், சாயந்தரம் தான் வெளியே வரும். அந்த நேரத்தை தயவு செஞ்சு நீங்கள் திருவிழியத்தை பரட்டுங்க, பரிசுத்த வேதாகமத்தை பரட்டுங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தையும் திருவிழியத்தையும் நீங்கள் பரட்டலைன்னா உருக்கலைன்னா நோய். இது நெய்ன்னு சொல்கிறா பாருங்கள். சங்கீதம் 65:11 பார்க்குற பரிசுத்த வேதாகமத்தில் வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறா பாருங்க, நெய்யாய் பொழிகிறதாம். கர்த்தருடைய அதான் வெண்ணெயை கையில் வச்சுன்னு நோய்க்கு வேறு புஸ்தகத்தை கையில் வச்சுன்னு பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் திருவிழியத்தையும் பரிசுத்த வேதாகமத்தையும் உருக்காதனால தான் வேறு நிறைய இது பார்த்திங்கன்னா அதிகமாக பரிசுத்த வேதாகமத்தை பயன்படுத்துகிறவங்க அதிகமாக நோயாக திரிகிறது குறைவாக இருக்கும். கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவங்க தான் பெரும்பாலும் திருவிலியம் கையில் வச்சுருக்கிறவங்க தான் நோயாக வாழ்நாள் முழுதும் நோயாக இருப்பாங்க. இது வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 18வது வசனத்துலேருந்து நீங்கள் வாசிங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். அப்படிப்பட்ட சபையில் தான் நம்ம இருக்கிறோன்றது உங்களுக்கு புரியும். எவ்வளோ பிரசங்கம் வேணால் யார் வேணால் பண்ணலாம், அது வேறு. நீங்கள் எந்த இடத்துல தேவன் நம்ம திருச்சபையில் வச்சுருக்கிறார் பாருங்கள். சும்மா வாயில் அப்படியே சொல்லிக்கிறதா நம்ம வந்து ரோமன் கத்தோலிக் தான் இன்றைக்கி உலகத்துலேன்னு சொன்னாக்கா அங்கே எந்த இடத்துல தேவன் வச்சுருக்கிறார் பாருங்கள். அங்கே வெளிப்படுத்தின விசேஷம் 7 திருச்சபைகளுக்குரியதை வாசிச்சிங்கன்னா அந்த இடத்துல நம்ம திருச்சபை எந்த இடத்துல இருக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். காரணம் என்ன? இப்போ பாருங்கள், இப்போ கிறிஸ்மஸ் வரப்போகுது. இந்த முழு பரிசுத்த வேதாகமத்தையும் முழு திருவிழியத்தையும் நீங்கள் வாசிங்க, ஒரே ஒரு இடத்துல தான் மரியாள் வந்து பரிந்து பேசியிருப்பாங்க. எந்த இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கானாவூர் கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுறதுக்கு பரிந்து பேசியிருப்பாங்க. அந்த ஒரு இடத்துல தான் பரிந்து பேசியிருப்பாங்க. இப்போ கிறிஸ்மஸ் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எவ்வளோ கிறிஸ்மஸ் அன்னைக்கு சேல் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த நாள்லேயும் இருந்திருக்காது, அவ்வளோ சேல் இருக்கும். ஏன்? மரியாள் அவங்க வந்து பேசுனது ஒன்றே ஒன்று, திராட்சை ரசத்துக்காக மட்டும்தான் பரிந்து பேசுகிறாங்க. இப்போ திருவிலியத்தை நீங்கள் ஒழுங்காக எடுத்து படிக்காதனால தான் இன்றைக்கி நம்ம ஆட்கள் பூரா பாருங்கள், நம்ம கத்தோலிக்க திருச்சபை சேர்ந்த ஆட்கள் தான் திராட்சை ரசத்தை குடிச்சிட்டு இப்போ டாஸ்மாக்கில் விழுந்து கிடக்குறாங்க, ரோட்டில் மடிந்து கிடக்குறாங்க. ப்ராக்டிக்கலாக பாருங்கள், பெந்தகோஸ்தேக்காரங்க எல்லாம் பரிசுத்த வேதாகமத்தை திருப்பி திருப்பி தப்பிச்சுக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தப்பிச்சுக்கிறாங்க. அவங்க நோய் அடிபடுறது இல்லை. அந்த அந்த திருச்சபைக்குரிய இதை வெளிப்படுத்தின விசேஷத்தில் திருவெளிப்பாட்டில் எடுத்து படித்து பாருங்கள், 7 திருச்சபைகள். அதில் நம்ம திருச்சபைக்கு எந்த இடத்த தேவன் கொடுத்து இருக்கிறார்? நம்ம மக்கள் தான் நோயினால் தெரிந்து கொண்டிருப்பாங்க. காரணம் என்னன்னு அதுலேயே சொல்கிறார். எத்தனையோ பேர் திருவிருந்து எடுக்கிறவங்க திருவிருந்துனா என்னன்னு தெரியாமல் போய் எடுக்கிறாங்க. ஃபாதர் வளன் அவர் பேசின வீடியோவெல்லாம் நற்கருணையாக திருவிலியமான்ற வீடியோவை நான் பார்க்குறேன். அவர் போடுற ஒவ்வொரு வீடியோவை நான் பார்க்குறேன். அவர் பேசுகிறது, அவர் ஒரு அந்த ரோமன் கத்தோலிக்கம்ன்ற அந்த ஒரு திருச்சபைக்காக பேசுகிறாரு தவிர, அந்த மக்கள்லாம் எவ்வளோ ரோட்டில் நான் கண்ணு முன்னாடி எவ்வளோ பேர் நம்ம மக்கள் தான் விழுந்து கிடப்பாங்க. பெந்தகோஸ்தேக்காரங்கெல்லாம் பெரும்பாலும் பார்க்கவே முடியாது. ரோட்டு ஓரமாக விழுந்து கிடக்கிறது, அடிபடுறது, எத்தனை பேர் தலையில் அடிபடுறது, நம்ம ஆட்கள் தான் அடிபடுறாங்க. அதுக்காக தான் நீங்கள் தயவு செஞ்சு இந்த திருவிவிலியத்தை எடுத்து பயன்படுத்துங்க. மருந்து சீட்டை பெரட்ட வேலையே இருக்காது. மருந்து சீட்டை நீங்கள் நிறைய பேர் ஒரு புஸ்தகம் மாதிரி அதை தான் கையில் வச்சுக்கணும். நம்ம மக்கள் பெரும்பாலும் பெந்தகோஸ்தே சபையில் பரிசுத்த வேதாகமத்தை கையில் வச்சுருப்பாங்க. நம்ம ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் பார்த்தீங்கன்னா டாக்டர் கொடுக்குற அந்த மருந்து சீட்டையும் அதுக்கு ஒரு புஸ்தகம் போட்டு அழகாக வச்சு ஃபேமிலி டாக்டர்னு மேலே போட்டிருப்பாங்க. இவங்க நம்ம பெந்தகோஸ்தேக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி டாக்டர்னு இயேசுவை போட்டு பரிசுத்த வேதாகமத்தை கையில் வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டாக்டர்னு போட்டு மருந்து சீட்டை கையில் வச்சுன்னு அதை பரட்டின்னு இருப்பாங்க ஒரு நாளெல்லாம். ஆக நீங்கள் இந்த திருவிலியத்தில் பாருங்கள், ஆண்டுகள் அதே இந்த வசனம் 65 சங்கீத புஸ்தகம் திருப்பாடல் 65:11 பாருங்கள். ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகிறீர், உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொழிக்கின்றன. பார்த்தீங்களா, சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறதுக்கும் ப்ராக்டிக்கல் லைஃபுக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பிரசங்கத்தில் யூடியூப்பில் உட்காந்து எதை வேணால் பேசலாமா? ஃபாதர் என்னென்னமோ பேசுகிறார், அறிவெளிகள்ன்றாரு, என்னென்னமோ அவருக்கு வர்ற கோபத்தெல்லாம் வந்து கொட்டுறாரு. அதில் ஃபஸ்ட்டு இப்போ இங்கே எந்த இடத்துல நம்ம திருச்சபை தேவன் வைத்திருக்கிறார் பாருங்கள்.
நம்ம ரோமன் கத்தோலிக்க சபைக்கு தேவன் கொடுத்துருக்கிற இடம் எது? நிறைய இருக்கலாம், கோடிக்கணக்கில் மக்கள் இருக்கலாம். ஆனால் எந்த இடத்த தேவன் கொடுத்துருக்கிறார் பாருங்கள். திருவெளிப்பாடு 2வது அதிகாரம் 18லேருந்து வாசிச்சு பாருங்கள். அந்த இடத்துல தான் நம்ம மக்கள் இருக்கிறாங்க. காரணம் நீங்கள் இப்போ பாருங்கள், கிறிஸ்மஸ் அன்னைக்கு பாருங்கள் என்ன நடக்கும்ன்ட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது இந்த திருவிவிலியத்தை நீங்கள் பயன்படுத்தணும், கண்டிப்பாக படிக்கணும், நம்ம மக்கள் படிக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. வெண்ணெயை உருக்குங்க, நோயை துரத்துங்க. கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார், நம்மளோட தேவன் இருக்கிறார். அதிலிருந்து நம்ம இந்த பெந்தகோஸ்தே திருச்சபைகள்லாம் நமக்கு எவ்வளோ உதவி செய்து கொண்டிருக்கிறாங்கன்றது நம்ம அறியாத விஷயமா இருக்குது. ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் சைக்கிள்லேயும் காசு இல்லாமல் பணம் இல்லாமல் தரித்திரத்துலேயும் வந்து வந்து சொல்கிறாங்க, இந்த பைபிளை வாசிங்க, இந்த பைபிள் உங்கள் கையில் இருக்கிற திருவிவிலியத்தை வாசிங்கன்னு எவ்வளோ பேர் சொல்லிட்டு போகிறாங்க. எடுத்து வாசித்து பாருங்கள், அதுக்குள்ளே என்ன இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.